அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பாருங்கள், மா குன்னத்தூர், kallakurichi mavattamm ulundurpettai vattam ம குன்னத்தூர் கிராமத்தில் நடைபெறக்கூடிய இன்றைக்கி உரி அடிக்கும் போட்டி வச்சுருக்காங்க பொங்கள் டைமில். அது வருஷத்துக்கு ஒரு முறை அந்த உரி அடிக்க விழா திருவிழாலாம் சூப்பராக கொண்டாடுறாங்க. பாருங்க, அப்படியே ஊர் மக்கள் எல்லாம் திரண்டு வராங்க இந்த உரி அடிக்கிறதுக்கு. ஓகேங்களா? இது வந்து மா குன்னத்தூர், மலையடி குன்னத்தூர். ஓகேங்களா? வந்து உரி அடிக்கும் திருவிழா சும்மா சூப்பராக நடந்து வருது. எல்லாம் கோலம் எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு உரி அடித்து ஜெயிக்கிறாங்க ஒரு. ஓகேங்களா? இந்த உரி அடிக்கிற பந்தயம் மட்டும் இல்லைங்க, அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி போலவே விசேஷமான பூஜைகள் நடந்து வருது. இந்த ஏற்கனவே வந்து வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன். இந்த மா குன்னத்தூரை பற்றி ஏற்கனவே வந்து வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன். தீர்த்தவாரி வச்சு பூஜை வீடியோ நிறைய போட்டிருக்கேன். திருப்பதி போலவே இங்கேயும் வந்து சூப்பராக ஒரு பூஜையெல்லாம் பண்ணிட்டு வராங்க. ரொம்ப அருமையாகவும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகேங்களா? உரி வந்து மேலே ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. உரி அடிக்க எல்லோரும் வந்துகிட்ருக்காங்க. ஓகேங்களா? பாருங்கள், எல்லாம் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா ஒரு இடத்துல கூடி வந்துட்டுருக்காங்க. அந்த உரி அடிக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஊரில் வந்து விசேஷமான பூஜை தான் சூப்பராக பண்ணிட்டுருக்காங்க. ஸ்ரீ பெருமாள் பூஜை வந்து ரொம்ப ஜோராக பண்ணியிருந்தாங்க அந்த ஊரில். நானும் போயிருந்தேன் பூஜைக்கு கலந்துட்டு இருந்தேன். சூப்பராக பூஜை பண்ணியிருந்தாங்க, போயிருந்தேன். பாருங்கள், உரி அடிக்கிற இடத்துக்கு எல்லோரும் வந்துட்டாங்க. பாருங்கள், அடிச்சிட்டாங்க உரி, சூப்பராக அடிச்சிட்டாங்க பையன். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இந்த பையன் தான் உரி அடித்த பையன். பாருங்கள், பரிசெல்லாம் கொடுக்குறாங்க, உரி அடிச்சதுக்காக பரிசெல்லாம் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? 500 சொல்கிறாங்க. 500. வணக்கம். Okay guys, okay bye.